விசேட வைத்திய நிபுணர்களுக்கான மெச்சுரைகள் வழங்கும் நிகழ்வு.
கடந்த நிதியாண்டில் ஒதுக்கப்பட்டது போன்று கௌரவ ஆளுநர் அவர்களும் விடாத முயற்சியினாலே எமது மாகாணத்தில் உள்ள அனைத்து வைத்தியசாலைகளுக்கும் உள்ள கட்டிட வசதிகள், அதே போல வைத்தியர் விடுதி வசதிகள், அதே போல தளபாடங்கள், மருத்துவ உரங்கள் இதுவரை காலம் வரலாற்று இல்லாத அளவுக்கு நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு கொள்வனவு செய்து எல்லா வைத்தியசாலைகள் தேவைகளையும் மிகவும் சிறப்பாக பூரணப்படுத்தி இருக்கின்றோம்.
ஆகவே இது உண்மையிலே ஒரு கூட்டு, அதாவது எல்லோரும் சேர்ந்து இதுக்குரிய அனுமதியை தந்து இன்று நாங்கள் உங்களுக்குரிய அந்த நியமனத்தை வழங்குகின்ற ஒரு நல்ல நிலைக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். நான் நினைக்கிறேன் இது கூடுதலான சில பேர் நான் நினைக்கிறேன் நான்கு வருடம் மூன்று வருடங்களுக்கு மேலேயும் ஆக்டிங் போஸ்டாக தான் நீங்கள் இருந்திருக்கிறீங்களா. அப்போ உங்களுக்கு அந்த சில கடமைகளை செய்வதிலே சில இடர்பாடுகளை நீங்கள் எதிர்நோக்கி இருக்கலாம். அந்த வகையிலே இன்று நாங்கள் பத்தொன்பது ஹாஸ்பிட்டல்ஸுக்கான அதோட சேர்த்து எங்களுடைய அச்சுவேலி ப்ரொடக்ஷன் யூனிட்டுக்கும் சேர்த்து நாங்கள் பத்தொன்பது போஸ்டிங் இன்றைக்கி நாங்கள் செய்யணும்னு எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் உண்மையிலே அதுலேயும் ஒரு கவலையான விஷயம், நாலு பேர் வெளி மாவட்டம் என்ற காரணத்தால், தகுதி இருந்தும் வெளி மாவட்டம் என்ற காரணத்தால் நீங்கள் வெளியேறியது உண்மையிலே நீங்கள் உங்களுடைய மனமாற்றங்கள் உடனடியாக நிகழ வேண்டும். இல்லைன்னு சொன்னால் நிச்சயமாக என்னென்னு சொன்னால் நாங்கள் எல்லோரும் ஒட்டுமொத்தமாக எல்லா காடருக்காகவும் தான் நாங்கள் நியமிக்கப்படுகிறோம். ஆகவே அதை நாங்கள் உணர்ந்து கடமையாற்ற வேண்டும். நாங்கள் சத்திய பிரமாணம் செய்கின்றோம், எங்களுக்கு கீழுள்ளவர்களுக்கு நாங்கள் அட்வைஸ் பண்ணுறோம், எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் அட்வைஸ் பண்ணுறோம். ஆனால் நாங்கள் எவ்வளவு தூரம் அதில் முடிவை சரியாக எடுத்திருக்கிறோம்ன்றது தான் உண்மையில கவலையான விஷயம். ஏனென்றால் இடமாற்றம் அது வந்து ஒருத்தருக்குமே நீ பெர்மனெண்ட்டாக அந்த டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் போய் உங்களோட காலம் ஃபுல்லாக கடமையாற்றுறது இல்லை. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு நீங்கள் இன்னொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு போகத்தான் வேணும். இன்றைக்கு அப்பாயின்மெண்ட் எடுத்தவர்களும் தொடர்ந்து யாழ்ப்பாணத்தில் இருக்க இயலாது. அவை ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அவ ட்ரான்ஸ்ஃபருக்கு உட்பட்டு வெளியில் போகத்தான் வேணும். அப்போ நாங்கள் நினச்சது இந்த எம்எஸ்க்கு நாங்கள் கஷ்டப்பட்டு செய்து அஞ்சு பேர் வந்தவ ரெண்டு பேர் ரெண்டு பேர் இல்லை.
அந்த வகையில் இப்போ செயலாளர் அவர்கள் குறிப்பிட்டது போல நாம் நாங்கள் வந்து பதவி பிரமாணம் எடுக்க இலங்கையின் எப்பகாலத்திலும் வேலை செய்யக்கூடியவர்கள் தான் நாங்கள். நாங்களும் வந்து முந்தி நியமிக்கப்படைக்க என்னுடைய முதலாளித்துவம் நியமனமும் முதல் நெடுந்தீவு தான். அந்த நேரம் அந்த நேரம் ச- ச- சண்டைகள் நடந்திருக்கிற நேரம், கம்யூனிகேஷன் இல்லாத நேரம், போக்குவரத்து வசதி இல்லாத சைக்கிள்லாம் போய் கிரேட் ஒன் துறை வரைக்கும் சைக்கிளில் போய் தான் இந்த படகில் ஏறி போன காலங்கள் அப்படி தான். ரெண்டாயிரத்தி பத்து வரையும் நான் ஒன்பது வரையும் அப்படியான ஒரு கம்யூனிகேஷன் வசதிகள் அற்ற இடமாக தான் எங்கள் வடமாகாணம் இருந்தது. போக்குவரத்து எல்லாத்திலும் பா- பாரிய சிக்கலை ஏற்படுத்தி இப்போ இந்த போக்குவரத்துல எவ்வளோ பேர் உயிர்களை இழந்ததும் இருக்குது. கிளாலிக்களால் போயிட்டு எவ்வளோ அலுவலர்கள் தங்கள் உயிர்களையே இழந்திருக்கிறார்கள். அவ்வாறான ஒரு ஒரு ரிஸ்கான ஒரு கண்டக்டர் பர்சன் ரிஸ்கான ஒரு காலத்தில் தான் கணவர் வேலை செய்தது. நாங்களும் அந்த காலத்தில் வேலை செய்தவர்கள். அந்த வகையில் நாங்கள் வந்து எங்கள் எங்களுக்கு வெறும் நிரந்தரமான இடம் ஒன்று இல்லை, எங்கேயும் போகத்தான் வேணும். நாங்கள் வேலை செய்யணும்னா போகத்தான் வேணும். அப்போ என்னை பொறுத்த மட்டும் நான் ஒரு நாளும் அப்பீல் கொடுக்கல, போனால் போ போகிறதான், நடத்தி போட்டால் போகிறதான். மற்ற நான்கு மாவட்டங்களும் நான் மற்ற யாழ்ப்பாணத்தை விட மற்ற மூன்று மாவட்டங்களும் நான் அது அது கஷ்ட காலத்தில் நான் கடமையாற்றிருக்கிறேன். கிளிநொச்சியிலையும் கடந்த யுத்த காலத்தில் நான் கடமையாற்றிருக்கிறேன். மற்ற மற்ற மாவட்டங்களும் கடமையாற்றிருக்கிறேன். நான் வந்த வாயிலே அந்த மக்களுடைய கஷ்டங்களை அறிந்தவன். மற்ற மக்களுடைய கஷ்டங்களை தீர்க்க வேணும் என்ற அடிப்படையில் நான் இந்த பதவியை ஏற்றுக்கொண்டதும் அதுக்காகத்தான். ஆனபடியிலே இப்போ எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் எனக்கு வந்திருக்குது என்னென்னா, அந்த கஷ்டப்பட்ட கிராமங்களை முந்தி நான் என்னென்ன செய்ய நினைச்சேனோ அதை செய்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் எனக்கு வந்தது. ஜெயராணி செயலாளர் அவர்களும் வந்து என்னோட கடமையாற்றியவர்கள் தான். நான் மேலதிக அரசாங்க அதிபராக இருக்கவே தான் அவ என் புது நியம் புதல் முதல் நியமனம் பெற்று வந்தவா. அப்புறம் நான் அரசாங்க அதிபராக கிளிநொச்சியில் வந்த பொழுது அவள் அங்கே தான் உதவி மாவட்ட செயலாளராக இருந்தவன். அந்த வகையில் இந்த அந்த நாங்கள் இந்த என்னுடைய நோக்கம் என்றால் இதையும் விரைவாக செய்யணும் தான் நோக்கம். இதையும் நான் நான் சொல்லிங்க சொல்கிறது இருக்கும், இதை டப்புன்னு செய்ய கொண்டு தான் சொல்லுவேன் நான். அவை எங்களுக்கு அந்த ஆளணிகள் என்பது மிக முக்கியமானது. அதை விட பௌதிக வளங்களும் மிக முக்கியமானது. அதில் மாற்றுக்கிறது பௌதிக வளங்களும் கட்டாயம் தேவை. ஆனால் அதை அந்த பௌதிக வளங்கள் தேவை. ஆனால் அந்த பௌதிக வளங்களை நாங்கள் ஒரு சில காலங்கள் எடுக்கும் எங்களுக்கு குறிக்கப்பட்ட பௌதிக வளங்களை அடைவதற்கு. ஆனால் அதுவரையும் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறாது எனக்கு பௌதிக வளம் இல்லை, அது இல்லை, இது இல்லை என்று நாங்கள் சொல்லக்கூடாது. அப்படி சொல்லிக் கொண்டு கூடாது. அதை நாங்கள் இருக்கிற எதையும் நாங்கள் அதையும் வச்சுக்கொண்டு நாங்கள் செய்யக்கூடிய ஒரு உச்ச உச்சமான நிலையை அடைய வேணும். அப்போ என்னுடைய எதிர்பார்ப்பு என்னென்னா, இந்த சு சுதேச மருத்துவத்துறை நல்ல ஒரு நிலையை அடைய வேணும். என்ற அப்புறம் நாங்கள் அநேகமாக மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்களில் நாங்கள் கலந்து கொள்ளுகிற பொழுது அநேகமாக அந்த அதில் குறை சொல்லப்படுகிறது. இரண்டால் அங்கே சேவை இல்லை, இங்கே சேவை இல்லை என்று நான் நினைக்கிறேன். செயலாளரும் இருக்கிறார்கள், ஆணையாளரும் இருக்கிறார்கள், தெரியும். அது அந்த வழி இனிமேல் அப்படியான ஒரு பிரச்சனை வராது. அப்போ மாற்றம் என்பதுதான் நிரந்தரமானது என்று சொல்லுவார்கள். இந்த மாற்றம் என்பதுதான் நிரந்தரமானது என்று அவை இந்த இந்த ரெண்டு கருத்தத்தில் வரும் மாற்றம் என்றது. இந்த இந்த மாற்றமும் நிரந்தரமானதுதான். ஏன்னா ஒரு ஒரு இடத்துல இருக்கிறதானே, என்ன ஒரு ஒரு இடத்துல இருக்கவும் இல்லாத மாற்றம் தான். இப்போ போகாத போகாதவர்களும் அந்த பதவி உயர்வு இல்லாமலும் போகத்தானே வேண்டி வரும். அவை நாங்கள் சிறந்த சேவை செய்யணும். மற்றது எனக்கு எனக்கு அடுத்த ஒரு எதிர் எதிர்பார்ப்பு என்னென்னா, நாங்கள் கூடுதலாக எங்களுடைய மாகாணத்திலிருந்து கூடுதலான அந்த மூலிகைகளை உற்பத்தி செய்ய வேணும் என்றது. அவை நாங்கள் எங்களுக்கு எங்களுடைய இந்த கல்மடு அதில் கிட்டத்தட்ட நூறு ஏக்கர் காணி இருக்குது. அதில் இப்போ கிட்டத்தட்ட அரைவாசிக்கு மேற்பட்ட காணிகள் இப்போ விட மற்றதும் நாங்கள் விடுவிக்கிற நடவடிக்கை எடுக்கப்பட்டுக்கின்ற ஒரு கொஞ்சம் காலம் எடுக்கும். ஆனால் விடுவிக்க நடவடிக்கை எடுக்கலாம். அப்போ அதெல்லாம் உற்பத்தி செய்ய வேணும், கூட உற்பத்தி செய்ய வேணும். அதுக்கு என்ன மாதிரி நாங்கள் திட்டங்களை தீட்ட வேணுமென்றது அது மிக முக்கியமானது. அது மாதிரி எங்களுக்கு இங்கேயும் சில விட்ட காணிகள் இருக்குது. என்ன நமக்கு தெரியாதவர்களையும் விட்ட காணிகள் இருக்குது. அப்போ நாங்கள் கூடுதலாக ஒரு அந்த உற்பத்திகளை செய்யக்கூடிய வகையில் அதை அதை மாற்ற வேணும்.